இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கோயில்களில் யானைகளிடத்தில் ஆசீர்வாதம் வாங்குவதன் தாத்பரியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இதற்கான தாத்பரியத்தை பார்ப்பதற்கு முன்னால் இது எப்படி வந்தது, முதலிலே எதிலிருந்து துவங்கியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த சம்பிரதாயமானது முதலிலே நம் தமிழகத்திலே பார்த்தோமேயானால் இந்த யானைகளை தங்களுடைய படைகளிலே பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள் மன்னர்கள். வரலாற்று ஆய்வாளர்கள் பார்க்கும்பொழுது அவர்கள் ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கிறார்கள், இந்த காட்டு விலங்கான யானையை ஒரு போருக்கு பயன்படுத்திய பெருமை தமிழர்களையே சாரும்னு எழுதியிருக்கா. அதிலும் பார்த்தோம்னா இந்த சேர மன்னன் செங்குட்டுவன் காலத்துல தான் யானை படை அப்படிங்கிறது மிகவும் வலிமை பெற்றிருந்ததாம். அவன் தன்னுடைய படையிலே யானைகளுடைய பலத்தை கொண்டுதான் வெற்றி பெற்று கொண்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் கதைகளை சொல்றான். அதற்கு அப்புறம் பார்த்தோம்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சோழர்களினுடைய காலத்திலே மிகவும் பிரபலமாக இருந்ததாம் யானை படை என்பது. இந்த யானைகளை ஆலயத்திலே கொண்டு வந்து பயன்படுத்துகின்ற பழக்கம் ஆறாவது நூற்றாண்டு மற்றும் ஏழாவது நூற்றாண்டிலிருந்து தான் துவங்கியது அப்படிங்கிற மாதிரி வரலாறானது சொல்கிறது. அதுவும் எப்படி என்று பார்த்தோமேயானால், இந்த மன்னர்கள் தங்களுடைய வெற்றிக்காக அந்த யானை படையை பயன்படுத்தி வந்தார்கள். அந்த போரிலே எதிரிகளை துவம்சம் செய்த யானைகள் சற்று அடிபட்டிருக்கும் அல்லவா, தன்னுடைய மன்னருக்கு வெற்றியை தேடி தந்த அந்த யானைக்கு அடிபட்டிருக்கும் பொழுது அந்த யானையை இவர்கள் ஒதுக்கி வைக்க விரும்பாமல் ஆலயத்திலே வைத்து பராமரித்தார்களாம். அப்படி ஆலயத்திலே வைத்து பராமரிக்கப்பட்ட யானைகளுக்கு பூஜைகளும் சரிவர செய்யப்பட்டு வந்தது. அந்த யானைகளிடத்திலே ஆசீர்வாதத்தினை வாங்கி கொள்ளும் பொழுது அந்த யானையானது எப்படி வெற்றி பெற்று தந்ததோ அதே போல வெற்றியானது நமக்கும் கிடைக்கும் என்று மக்கள் நம்ப தொடங்கினார்கள் அப்படிங்கிற மாதிரி வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். இது போக நாம் ஆன்மீக ரீதியாக பார்க்கும் பொழுது ஆகம விதிகளின்படி ஆலயங்களிலே அன்றாடம் கோ பூஜையும் கஜ பூஜையும் செய்யப்பட வேண்டும் என்பது போன்ற விதிமுறைகள் என்பது உண்டு. அதாவது கோபூஜை அப்படின்னாலே நமக்கு தெரியும் தானே, கோமாதா மகாலட்சுமி நமஹா என்று சொல்வார்கள். அந்த பசுமாட்டினுடைய பின்புறத்திலே தான் மகாலட்சுமியானவள் வாசம் செய்கிறாள் என்று அந்த பசுமாட்டினுடைய பின்புறத்திலே நின்று மகாலட்சுமி பூஜையை செய்வார்கள். அதே போல யானையினுடைய முகத்திலே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்கின்ற அந்த தாத்பரியமானது உண்டு. யானையினுடைய திருமுகத்திலே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பதை நிரூபிக்கின்ற விதமாக அந்த புராண கதைகளையும் சொல்வார்கள். அதாவது பாற்கடலிலிருந்து திருமகள் தோன்றிய போது அவளுடன் சேர்ந்து ஐராவதம் முதலாகிய ஒரு அஷ்ட கஜங்கள் என்று சொல்கிறார்கள். எட்டு வேழங்கள் என்றே சொல்வார்கள். வேழம் என்று சொன்னால் யானை. ஒரு எட்டு வேழங்கள் ஒன்றாக தோன்றினவாம். ஆக மகாலட்சுமியோடு இணைந்து தோன்றியதால் இந்த யானைகளும் மகாலட்சுமியினுடைய அம்சத்தை பெற்றிருக்கின்றன. பசுமாட்டிற்கு பின்புறத்திலே மகாலட்சுமி வாசம் செய்வது போல் யானையினுடைய முன்புறத்திலே மகாலட்சுமியானவள் வாசம் செய்கிறாள் என்று சொல்லி அதனால் அதனை முகத்திலேயும் மகாலட்சுமியை அங்கு ஆவாகனம் செய்து பூஜைகளை செய்வார்கள். இதனை நிரூபிக்கின்ற விதமாக எல்லா ஆலயங்களினுடைய அந்த சன்னதிகளிலே பார்க்கும் பொழுது கஜலட்சுமியினுடைய திருவுருவத்தை அந்த வாயிற்படியினுடைய மேலே பதித்திருப்பார்கள். நிறைய ஆலயங்களிலே நாம் பார்க்கலாம். அதுவும் புகழ் பெற்று மிகவும் செல்வ வளத்தோடு கூடிய ஆலயங்கள்லாம் பார்த்தோம்னா அந்த ஆலயத்தினுடைய சன்னதியினுடைய வாயிலிலேயே அந்த கஜலட்சுமின்னு சொல்றா இல்லையா, கஜலட்சுமின்னு பார்த்தோம்னா நடுவுல லட்சுமியும் இருபுறமும் இரண்டு யானைகள் பூஜிப்பது போல ஒரு உருவத்தினை செதுக்கி இருப்பார்கள் அல்லது பதித்து வைத்திருப்பார்கள். இப்படி யானைக்கும் மகாலட்சுமிக்கும் தொடர்பு என்பது உண்டு. யானை என்பது செல்வ வளத்தையும் குறிக்கிறது என்பது போல அந்த தாத்பரியத்தையும் முன்வைத்தார்கள். இது போக தத்துவார்த்தமாக பார்க்கும் பொழுது, அதாவது இந்த யோக கலைகளை பயின்று வருபவர்கள் நன்றாகவே அறிவார்கள். இந்த யோகாலாம் பண்றா இல்லையா, அவங்களை கேட்டாலே சொல்லுவா, ஒரு மனிதன் அப்படின்னு இருக்கும் பொழுது நாம் சுவாசிக்கும் பொழுது பொதுவாக இரண்டு மூக்கு துவாரங்களின் வழியாக காற்று என்பது வெளியேறாது. ஒரு இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு வலது நாசி வழியாகவும் அடுத்த இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு இடது நாசி வழியாகவும் தான் அந்த காற்று என்பது வெளியேறி கொண்டிருக்கும். இப்படித்தான் ஒரு புறம் சுவாசித்து மறுபுறமானது காற்றானது அப்படியே வெளியேறி கொண்டிருக்கும். ஆனால் இதை வந்து எப்படி சொல்லுவான்னு சொல்லி பார்த்தோம்னா, இடகலை பிங்கலை என்றெல்லாம் சொல்லுவார்கள். அந்த நாடியை சுழுமுனை, சுஷும்னா நாடி என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதிலும் அந்த சித்த புருஷர்கள் பார்க்கும் பொழுது அந்த இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றினை உள்ளிழுத்து அந்த இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றினை வெளியிடும் தன்மையினை பெற்றிருப்பார்கள். அதற்கு ஒரு தனி பயிற்சி என்பது வேண்டும். ஆனால் யானைகளை பொறுத்தவரை இது சர்வசாதாரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும். யானை தன்னுடைய தும்பிக்கையின் வாயிலாக, அந்த துதிக்கை இருக்கிறது அல்லவா, அதன் வாயிலாக சர்வ சாதாரணமாகவே இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றை உள்ளிழுத்து அந்த இரண்டு நாசிகளின் வழியாகவும் காற்றை வெளியிட்டு கொண்டிருக்குமாம். அதனால்தான் அது தும்பிக்கையால் ஆசீர்வாதம் என்பதை செய்யும் பொழுது அந்த யோகத்தினை நாமும் பெறுகிறோம். குறிப்பாக இந்த பிபி பேஷண்ட் அப்படின்னு சொல்றா இல்லையா, அதாவது மிகவும் அந்த என்ன சொல்லலாம், ஒரு டிப்ரெஷன் ஆகட்டும் அல்லது ஒரு எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகட்டும், இவர்கள் அந்த யானையினிடத்திலே சென்று ஆசீர்வாதத்தினை பெறும் பொழுது அதனுடைய அந்த மூச்சு காற்றானது நம்முடைய தலையிலே விழும் பொழுது இவர்களுடைய அந்த பிபி என்பது கண்ட்ரோலுக்குள்ள வர்றது அப்படின்னே சொல்றார். இது போக இவர்களுடைய புத்தியானது ஸ்திரப்படுகிறது, ஞானம் என்பதனை பெற்றுக்கொள்கிறார்கள். மனம் அலைப்பாயாமல் தன்னுடைய மனதினை அடக்கக்கூடிய கலையினை அந்த யானையிடத்திலுமிருந்தே கற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னே சொல்றது. ஆக யானையிடத்திலே ஆசீர்வாதம் வாங்குவதன் தாத்பரியம் என்ன அப்படின்னு சொன்னா அது ஞானத்தை பெறுவதற்காகத்தான் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.